ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் Law of Attraction பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் PriyaVengat. Nelson Mandela பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் கருப்பின மக்களுக்காக போராடி பல வருடங்களாக சிறை தண்டனை அனுபவிச்சவர். வெளியில் வந்த உடனேயே அவர் இப்படிப்பட்ட ஒரு வாக்கியத்தை மனசுக்குள்ளே சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, எனக்குள்ளே இருக்கிற அனைத்து விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நான் இங்கேயே விட்டுட்டு போகிறேன். நான் இந்த மாதிரி எதிர்மறையான எண்ணத்தோட நான் போனேன் அப்படின்னா சிறையிலிருந்து விடுதலை ஆயிட்டேன். ஆனால் இந்த மாதிரி எண்ணத்தோட நான் இருந்தேன் அப்படின்னா மனங்கிற சிறைக்குள்ள மாட்டிக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். அதனால இப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணத்தை நான் இங்கேயே விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்திருக்கிறாருங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதையே நினைச்சு நினைச்சு யாராவது நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டோ இல்லை நம்ம மேல ஏதாவது பழிச்சொல்லோ சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம அதையே நினைச்சு நினைச்சு அவங்களுக்கு நம்ம எப்ப அதை திருப்பி கொடுப்போம் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா? ஆனா இப்படி இருந்ததுனால தான் அவர் மிகப்பெரிய தலைவராக ஆயிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளையும் பல பேர் இந்த மாதிரி எதிர்மறையான கருத்துக்களையோ எண்ணங்களையோ ஒருத்தர் மீது இருக்கும்போது அதை நம்ம பயன்படுத்தாம அதை அங்கேயே விட்டுட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா சிந்தனையிலேருந்து நம்ம வெளி வந்துருவோம். அப்படி இல்லைன்னா சிறை தண்டனையும் நமக்கு தேவையில்லைங்க, மனச்சிறைங்கிறது ஒன்றே போதும் அப்படிங்கிறத இவர் மூலமா நம்ம கத்துக்கலாம். இப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கும்போது இதை எப்படி வெளிப்போக்கணும் அப்படிங்கிறத ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். என்னன்னா, பாசிங் கிளவுட்ஸ்ல நம்மளுடைய எதிர்மறை எண்ணத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு அது மறையிறத நமக்கு மனக்கண்ணால பார்த்தோம் அப்படின்னா நமக்குள்ள உள்ள எதிர்மறை எண்ணங்கள் போயிடும். இதை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண கண்டிப்பா நம்ம அப்படிப்பட்ட எண்ணத்தோட இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னொரு technique இருக்குது. அது என்னன்னா, தண்ணி போயிட்டு இருக்கிற மாதிரி அடிச்சு ஓடுற மாதிரி தண்ணி ஓடுறத நம்ம இமேஜின் பண்ணிக்கிறோம். ஆத்துலையோ இல்லை நீர்வீழ்ச்சியில இருந்தோ ஏதோ ஒன்று அந்த மாதிரி தண்ணி ஃப்ளோ ஆகிற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி நமக்குள்ள யார் மேலேயாவது இருக்கும், ஒருத்தர் சிங்கிள் பர்சன் மேலே நமக்கு கூட பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கும். அந்த மாதிரி எண்ணத்தை வச்சுக்கலாம். இல்லை ஒட்டுமொத்தமான எதிர்மறை எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ள இருக்கு, என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு மூட்டை மாதிரி கட்டி அந்த மூட்டையை ஒரு வாழை இலையில வச்சு அந்த தண்ணி போகிற போக்கில் அப்படியே விட்டுரும். இந்த தண்ணி என்ன பண்ணும், அந்த இலையோட அந்த எதிர்மறை எண்ணத்தையும் சேர்த்து அடிச்சுக்கிட்டே போய் ஒரு ஸ்டேஜில் காணாமல் போயிடும். இது ஒரு டெக்னிக்குங்க. இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும்.
எப்படி நெல்சன் மண்டேலா அவர்கள் எதிர்மறை எண்ணத்தை அந்த சிறைச்சாலை வாசலே விட்டுட்டு வராரோ, நமக்குள்ள இருக்கிற எதிர்மறை எண்ணத்தை இந்த மாதிரி ஒரு மூட்டை கட்டி இலையில அனுப்பி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்குள்ள உள்ள எதிர்மறை சிந்தனைகள் போயிடும். எதிர்மறை சிந்தனைகள் போனாவே நமக்கு வந்து நம்ம மனசுக்குள்ள பாசிட்டிவ் எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கான ஆசைகளை எளிதில் அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்குன்னு நினச்சிச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching. Thank you to all. Thank you to universe.